ஒரு தனித்த ஒரு கட்சி, எதிர்கட்சி தமிழ்நாட்டில் அஇஅதிமுக, அது எந்த கட்சியோடும் கூட்டு சேர்ற ஒரு அரசியல் உரிமை ஒரு கட்சிக்கு இருக்கு. ஒரு கட்சி யாரோடும் எந்த கட்சியோடும் அவங்க ஒரு உடன்பட்டு கூட்டு சேரலாம். அப்படி அவங்க bjp யோட கூட்டணியில் இருக்கிறதுனாலேயே ஆர்எஸ்எஸ் அவர்களை வழி நடத்துகிறது, ஆர்எஸ்எஸ் அங்கமாக அது மாறிவிட்டது அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறது சரியா?
இதுவரைக்கும் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எதுக்கு எதுக்கோ எகிரி எகிரி குதிச்சு பதில் சொல்கிறாரு. இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இதுக்கு இன்னும் பதில் சொல்லலை. vijay வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாரு, பாஜகவை போலவே அதிமுகவையும் ஆர்எஸ்எஸ் வழி நடத்துகிறதுன்னு சொல்கிறாரு. அப்படி சொன்ன உடனே அதிமுக இது வரைக்கும் அதனுடைய அதிகாரப்பூர்வமான பொதுச் செயலாளரோ அல்லது அதில் இருக்கக்கூடிய செல்லூர் ராஜிலிருந்து ராஜேந்திர பாலாஜிலிருந்து யாரெல்லாமா பேசுகிறாங்கல்ல, அவங்க யாருமே இது வரைக்கும் இன்னும் பதில் சொல்லலை. அதிமுகவுடைய ஐடி விங்கில் போய் நான் பார்த்தேன், அவங்களும் இதுக்கு பதில் சொல்லலை. இப்போ மறுபடியும் அது பிரச்சனை எப்போ வருதுன்னா, முருகன் வந்து ம ஒன்றிய அமைச்சர் இணையமைச்சர் முருகன் சொல்கிறாரு, அதிமுகவை ஆர்எஸ்எஸ் வழி நடத்தினால் என்ன தவறு, ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு பெரிய அந்த இயக்கம் இந்த இயக்கம், அது வந்து பதில் சொல்கிறதுல என்ன, அது வழி நடத்துறதுல என்ன பிரச்சனைன்னு. நமக்கு என்ன கேள்வினா, ஆர்எஸ்எஸ் இதுவரைக்கும் யாருக்கு என்ன வழியை காட்டியிருக்கிறது? அது கோட்சேவுக்கு வேறொரு வழியை காட்டியதை நாம் பார்த்திருக்கிறோம் கடந்த காலத்தில். அது நாடு முழுவதும் நடந்திருக்கக்கூடிய பல்வேறு வந்து வகுப்பு கலவரங்களில் அது யாருக்கு என்ன வழியை காட்டியிருக்கிறது என்று இந்த நாட்டிற்கு தெரிந்த
அஃபிடவிட் தரீங்களா? எப்படி எப்படி சொல்றீங்க கோட்சேன்னு? எதுக்கு என்ன சம்பந்தப்படுத்துறீங்க?
இல்லை, நீங்கள் இருங்க, நீ நீ நீங்கள் அமைதியாக இருங்க.
எவ்வளவு நாள் இந்த பொய்ய சொல்லுவீங்க?
நீங்கள் உங்கள் டேர்ன் வரும்போது பேசுங்க.
rahul gandhi மேல கேஸ் இருக்கு. இப்படி பேசின rahul gandhi மேல கேஸ் இருக்கு.
என் பேச்சுக்குள்ளே வராதீங்க மிஸ்டர், என் பேச்சில் வராதீங்க. பாருங்க, உங்கள் நேரத்தில் நீங்கள் பேசுங்க.
பொய் நீங்க பொய்ய நீங்க சொல்லுவீங்கன்னா அப்புறம் நாங்க கேட்டுட்டு இருப்போமா சும்மா?
குணசேகரன் உங்களை கேள்வி கேட்டால் உங்களுக்கு பொத்துக்கிட்டு வருது. நாங்கள் எங்கள் நாங்கள் பேசும்போதெல்லாம் நீங்கள் குறுக்க வருவீங்களா?
யார் வெள்ளம் வந்தா ஆர்எஸ்எஸ் வருது, நிலச்சரிவு வந்தா ஆர்எஸ்எஸ் வருது, மக்களுக்கு உதவி செய்ய ஆர்எஸ்எஸ் வருது.
கோட்ஸே கோட்ஸேவுக்கு அது என்ன வழியை காட்டியது என்று நீங்கள் படிங்க, போய் படிங்க, போய் படிங்க.
டாஸ்மாக்ல போனா கும்பல்ல போய் நிக்கிறவன் ஆர்எஸ்எஸ் காரன் இருக்க மாட்டான்.
கொஞ்சம் அமைதியாக இருங்க. நீங்கள் என்ன உதவி செஞ்சீங்கன்னு நாங்கள் பார்த்தோம்.
அது அது திராவிட மாடல்ல போய் நிப்பாங்க எல்லாம்.
நாங்கள் என்ன நீங்கள் என்ன உதவி செஞ்சீங்கன்னு பார்த்தோம். வெறும் வண்டியை ஓட்டிக்கிட்டு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தோம். வர்தா புயலப்ப வர்தா புயலப்ப வெறும் வண்டியை ஓட்டிக்கிட்டு தெரிஞ்சதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம்.
என்னத்த என்னத்த பாத்தீங்க? ஆ, எல்லா புயல்லையும் உதவிக்கு வர்றது ஆர்எஸ்எஸ் தான், மனித நேயத்தோட வர்றது ஆர்எஸ்எஸ் தான்.
இல்லை, கொஞ்சமாவது உங்களுக்கு நாகரிகம் இருக்குதா? நீங்கள் எப்போ பார்த்தாலும் bjp காரர் மாதிரியே இருந்தால் எப்படிங்க? பொது இடத்துக்கு வரும்போதாவது ஒரு ஊடகத்தில் பேச வந்தவர் மாதிரி இருங்க.
திருமாவளவன் பேசியிருக்காரு ஆர்எஸ்எஸ் பெருமையை, கேளுங்க, போய் கேட்டு வாங்க.
அடுத்தவங்களை பேச ஜனநாயகத்தோடு நடந்துங்க.
நீங்க ஆதாயத்துக்காக பேசுறீங்க, ஆதாயத்துக்காக பேசுறீங்க, அவ்வளவுதான்.
குணசேகரன் அவருடைய மைக் ஆஃப் பண்ணுறீங்களா என்ன சொல்கிறீங்க? நீங்கள் நெறியாளர், இன்னொருத்தர் பேசுறதை வந்து அவர் தடுத்துக்கிட்டே இருந்தாருன்னா என்ன அர்த்தம்?
ஒரு நிமிஷம், நீங்க எனக்கு உத்தரவிடாதீங்க.
அவரு
மைக் ஆஃப் பண்றது அநாகரிகமா இருக்கும். நீங்க நீங்க கருத்தை சொல்லி முடிங்க.
அநாகரிகமாக இருக்கும். ஆனால் அவர் வந்து நான் பேசுகிற நேரத்தை அவர் எப்படி வந்து அவர் தடுப்பார்?
ஓகே, உங்க கருத்தை சுருக்கமா சொல்லுங்க சொல்லுங்க உங்க கருத்துக்கு நேரடியாக வந்துருங்க.
அவர் பேசும்போது நாங்கள் எவ்வளோ வளர்னாரு, நாங்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம் பொறுமையா.
ஆ நான் நேரடியாக சொல்கிறேன். இப்போது ஆர்எஸ்எஸ் வந்து நாடு முழுக்க எது எதுக்கு வழிகாட்டி இருக்குதுன்றதை பற்றி எங்களுக்கு பல வந்து கேள்விகள் இருக்குது. ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் இல்லை மட்டுமில்லை, இந்தியா முழுக்க நடந்திருக்கக்கூடிய பல்வேறு கலவரங்களில் ஆர்எஸ்எஸ் யாருக்கு என்னென்ன வழிகாட்டி இந்த நாட்டை சீரழித்திருக்கிறது என்பதை பற்றி நமக்கு தெளிவான பார்வை இருக்கிறது. ஆனால் முருகன் பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறார்னா, அவர் வந்து சாவர்கர், ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் சாவர்கரை பற்றியெல்லாம் அவர் பேசுகிறார். இந்து மகாசபை தலைவர் அவரை வந்து நாங்கள் வந்து அப்படி கொண்டாடணும்னு பேசியிருக்கிறாரு. அது போக சுதந்திர தினத்தன்றைக்கு ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி பிரதமர் பெருமையாக பேசியிருக்கிறாரு சொல்கிறாரு. மோடி வந்து ஆர்எஸ்எஸ்ஸை பெருமையாக தான் பேச முடியும். ஆனால் நீங்களும் நானும் இந்த குடிமக்களுமோ வந்து இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனத்தை உயர்த்தி பிடிப்பவர்களோ ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி பெருமையாக பேசுவதற்கு ஒன்றும் இல்லை என்பதுதான் உண்மை. ஒன்று. ரெண்டாவது, ஆர்எஸ்எஸ் வந்து வழிகாட்டுதா இல்லையாங்கிறத பற்றி அதிமுக எதுவும் மறுப்பு சொல்லாத நிலையில் முருகன் அந்த தைரியத்தில் இன்னும் கூடுதலாக அவருடைய உரையில் சில தவ வந்து தப்பான பொய்யான தகவல்களை சொல்லியிருக்கிறார். ஆர்எஸ்எஸ்ஐ நேருவும் அம்பேத்கர் அவர்களும் அந்த ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சிகளிலேயே போய் பங்கெடுத்து கொண்டு பாராட்டியிருக்கிறார்கள் என்று கூடுதலாக தெரிவித்திருக்கிறார். இந்த பொய்களெல்லாம் ஏற்கனவே பலமுறை சொல்லப்பட்டு அதெல்லாம் அம்பலப்படுத்தப்பட்டு விட்டது. அப்படி இருக்கிற நேரத்தில் மறுபடியும் ஒரு ஒன்றிய அமைச்சர் என்பவர் தான் வகிக்கும் அந்த பொறுப்புக்கு சற்றும் வந்து ஒரு ஒரு பொருத்தமில்லாத வகையில் மீண்டும் வந்து நேருவை பற்றியும் அம்பேத்கரை பற்றியும் பொறுப்பில்லாமல் பேசியிருக்கிறார் ஒரு பொய்யை. ஒன்று.
சார், ஆர்எஸ்எஸ் பார்ட் ஒன்று சார்.
சார்
அதிமுகவை பொறுத்தவரையிலும் அது ஆ ஆ
திரு ஆதவன், ஆர்எஸ்எஸ் சார்ந்த பார்வை, ஆர்எஸ்எஸ் மீது நீங்க வைக்கிற விமர்சனம் அப்படின்றது ஒன்று. இன்னைக்கு அரசியல் உரையாடல்ல வருவது ஒன்று இந்தியா கூட்டணி அதனுடைய நிலைப்பாடு, இன்னொன்று bjp அமைந்திருக்கக்கூடிய bjp அதிமுக இடம்பெற்றக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி.
ஆமாம்
இப்போ இந்த கூட்டணியை பற்றி வருகிற போது ஒரு கூட்டணி அகில இந்திய கட்சியோடு சேருவதனாலேயே அவங்க முழுக்க அதற்குள் கரைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றது எப்படி சரியாகும்? திரு திருமாவளவனும் அந்த குற்றச்சாட்டை சொல்றாரு, மாணிக் தாகூர் அந்த குற்றச்சாட்டை நீ சொல்றாரு.
கரைஞ்சிட்டாங்கன்னு நம்ம சொல்லலை, கரைஞ்சிட்டாங்கன்னு நம்ம சொல்லலையே, கன்ற கரைந்து விட்டார்கள் என்று நாம் சொல்லவில்லை. ஒன்றிய இணையமைச்சர் முருகன் சொல்லுகிறார், பாஜக தலைவர் முருகன் சொல்லுகிறார்.
சார் அவர் சொல்லாத வார்த்தைகள்லாம் நீங்க பயன்படுத்தாதீங்க. மதிப்புக்குரிய மாண்புமிகு மத்திய அமைச்சர் அவர்கள் இருந்தால் என்ன தவறு அப்படி கேட்கறதுல என்ன தவறுங்கிறாரு.
அதற்கு செல்லூர் ராஜு தான் இன்றைக்கு பதில் சொல்லியிருக்கிறார். நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை, நாங்கள் யாருக்கும் எஜமானன் இல்லை என்று. கடந்த
ஆர்எஸ்எஸ் இயக்கம் உயர்ந்த இயக்கம்னு அதை உயர்த்தி பேசுறாரு. நீங்க மத்திய அமைச்சர் பேசுனதை நீங்க பொய்யா மாத்தி பேசாதீங்க.
அது பாருங்க, மறுபடியும் சொல்றேன், தயவு செய்து கொஞ்சம் குறுக்கிடாம அமைதியா இருங்க.
அவர் சொன்ன அதே வார்த்தை சொல்லாடல் எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு நேரம் ஒதுக்குவாருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
அவர் கரைந்தால்னாரா? என்ன அமைதியா இருங்க. பெரியார் வந்து துக்க தினங்கிறார் சுதந்திர தினத்தை.
இல்ல இல்ல கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
அது வந்து தேச விரோத இயக்கம் தீகா, அதை நீங்க ஆதரிக்கிறீங்க. தீகாங்கிற தேச விரோத இயக்கம் சுதந்திரத்தை இருண்ட நாள்னு சொன்னதை நீங்க ஆதரிக்கிறீங்க.
ஆமா, நீங்க சுதந்திரத்துக்கு கொடியே இதுவரைக்கும் இந்தியாவினுடைய கொடியவே ஏத்தாதவங்க.
ஆமா, யார் சொன்னா கொடியேத்தலன்னு?
ஆர்எஸ்எஸ் வந்து சுதந்திர போராட்டம் முழுவதும் காணாமல் போன இயக்கம்.
சுதந்திர போராட்ட வீரர்கள் நிறைய இருக்காங்க ஆர்எஸ்எஸ்ல.
பிரிட்டிஷ்காரனை காப்பாற்றுவதற்காக அவனுடைய சூவை நக்கி கொண்டு நீங்கள் அவனை காப்பாற்றுவதற்காக அவன் காலிலே கிடந்த இயக்கம் நீங்கள்.
யார் யாரு உளராதீங்க, உளராதீங்க. நீங்க.
நீங்க தான் காசுக்காக எதை வேணா நக்குவீங்க, நீங்க தான் எதை வேணா நக்குவீங்க காசுக்காக.
சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த ஒரு தலைவனை ஆர் எஸ் எஸ் காட்ட முடியுமா?
நீங்க அவங்களெல்லாம் சொல்லாதீங்க.
சுதந்திர போராட்டத்தில் ஆர் எஸ் எஸ் வரலாற்றை நீங்கள் எழுதினால்
சார் காசுக்காக பேசுறாங்கலாம்
வேற யாரும் இல்லையா?
அனைத்தும் வெற்று
பேசாதீங்க ஸ்ரீகாந்த். நீங்க என்னதுக்கு பேசுறீங்க
மன்னிப்பு வேற யாரும்
பக்கங்களாக இருக்கும்.
ஸ்ரீகாந்த்?
கேட்கலையா?
ஒரு நிமிஷம்.
மன்னிப்பு வேற யாரும் கேட்கலையா?
கோட்டீஸ்வரன் பத்திரிகையாளர் இல்ல,
நீங்க
நீங்க என்ன பெரிய பத்திரிகையாளர், அவர் பேசுறதெல்லாம் புரட்டும் பொய்யும்.
ஆதவன் தீட்சண்யா எழுத்தாளர் இல்ல, அவர் காசுக்காக பேசுறாரு. நீங்க எதுக்கு பேசுறீங்க?
வந்து அவருக்குன்னு ஒரு இடம் கிடைச்சிருக்காங்க, வாயில வந்ததெல்லாம் பேசுவாரா?
நீங்க வாயில வந்ததெல்லாம் பேசலையா?
வாயில வந்ததெல்லாம் பேசுவாரா?
நீங்க நீங்க என்ன ரத்தன
வாயில
நடக்காத விஷயத்தை ஏன்
பொன் பொன்
வந்தாதாங்க பேச முடியும்,
சொல்றாரு?
மொழிகளை மட்டும் தான் பேசுறீங்களா?
மகாத்மா காந்தி கூட தான்
வராத எப்படி பேச முடியும்?
நீங்க ஒரு கருத்து
நான் என்ன
பண்ணாரு எல்லா வேலையும்.
சொல்றீங்க, உங்களுக்கு உடன்பாடு இல்லாத இன்னொரு
நடிச்சா காட்ட முடியும் உங்ககிட்ட?
வெள்ளைக்காரன்ட்ட மன்னிப்பு கடிதம் கொடுத்தவர் அவர் தான்.
கருத்தை அவர் சொல்வார். நீங்க சொல்றதெல்லாம் பொன்மொழி, இன்னொருத்தர் சொல்லிட்டா அது வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதா?
மாச சம்பளம் வாங்கினவர் மகாத்மா காந்தி தான். சொல்ல சொல்லுங்களேன். தேச விரோத இயக்கத்துல இருக்கு இருக்கிறீங்க, நீங்க அதை ஆதரிக்கிறீங்க, சொல்லுங்களேன்.
சார் கருத்து
என்ன பேசுறீங்க ஸ்ரீகாந்த்?
எதை எடுத்தாலும் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்.
கொஞ்சம் நிதானம் வேணும்.
பீகார்காரர்களை பத்தி என்ன
ஒரு
முதல் நேரு அமைச்சரவையில
வரைக்கும் தமிழர்கள்
டிபேட்ல இன்னொருத்தர் பேசுறதை
ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்க இல்லையா?
பீகார்காரர்களை அவமதித்தார்கள் என்றும் விரட்டி அடித்தார்கள் என்றும் தாக்குதல் நடத்தினார்கள் என்றும் அப்பட்டமான
செவிமடுக்கணும். உங்க பேசிக் பேசிக் எத்திக்ஸ் முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஒரு
பேசிக் எத்திக்ஸ்ல எனக்கு
பொய்யை இந்த ஊடகத்தின்
விவாதத்தில்
சொல்லி தராதீங்க, வர
வழியாக அவர் பேசிக்கொண்டே
நான் சொல்லித்தரேன்
கெஸ்டுக்கு சொல்லுங்க.
வர்றார். வரைக்கும் நம்ம டேர்ன் வர்ற வரைக்கும் நம்ம
சார், நான் சொல்லித்தரேன்,
அவரு
காத்துக்கிட்டு இருக்கணும்.
புரிஞ்சுக்குங்க.
அவரை அது பேசாதீங்கன்னு சொல்லுங்க. ஒரு நெறியாளரா அவரை கண்ணியமா பேச சொல்லுங்க.
இல்ல ஒரு நெறியாளருக்கு என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியுங்க. நீங்க வந்து வாய்க்கு வந்ததை பேசாதீங்கன்றீங்க, ரைட்டு.
ஆ அதை செய்யுங்க. நீ வெறும் எனக்கு மட்டும் குறுக்கீடு பண்ணாதீங்க. அங்க தப்பு தப்பா பேசுறாளே அவரையும் திருத்துங்க.
காசுக்காக பேசுறாருன்றீங்க, என்ன என்ன அபத்தம் இது?
ஆர் எஸ் எஸ் காரருக்கும்
காசுக்காக
அவர் அவர் தப்பு தப்பா
பாஜக காரருக்கும்
பேசுறதுன்னா என்ன சார் அர்த்தம்?
ஒரு அபத்தம் பேசுறவரை
அவர் பேசுற
எது கண்ணியம் என்று
திருத்துங்க,
கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லுங்க.
சொல்லுகிறீர்களோ அந்த கண்ணியத்தை
அவரை திருத்துங்க சார்.
அவர் ஒரு
நிச்சயமாக
நீங்க அப்புறம் எங்கிட்ட
கருத்தை சொன்னால்
நாங்கள் கடைபிடிக்க மாட்டோம்.
பேசுங்க.
அதற்கு மாற்று கருத்து சொல்லுங்க. அவர் சொல்வது தவறுனா ஆதாரபூர்வமா மறுங்க, புதிய குற்றச்சாட்டை விமர்சனத்தை வைங்க.
கண்டிப்பாக இந்திரா காந்தி பாராட்டி இருக்காங்க, வீர சர்வார்கரை சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க.
காசு கொடுத்து பேசுறாங்கன்னா என்ன சார் அர்த்தம்? அதுக்கு என்ன என்ன நீ பேசுறதா தரம் இருக்கா?
இந்திரா காந்தி பாராட்டி இருக்காங்க, பாராளுமன்றத்தில் இந்திரா காந்தி பாராட்டி இருக்காங்க, கடிதம் கொடுத்திருக்கிறார்கள்.
இப்ப நீங்க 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 யாருக்கு எதுக்கு பேசுறீங்க? நான் பேசுறதுக்கு வாங்க.
அதே மாதிரி நேரு
காசுக்காக
எங்க பாராட்டி
கவர்மெண்ட்ல
பேசுகிறார்கள் என்று சொல்வது
இருக்காங்க
எங்க எங்க தலைவரே இருந்திருக்காரு.
இழிவு. ஒரு விவாதத்துல அப்படி பேசாதீங்க ஸ்ரீகாந்த்,
பாருங்க.
ஆமா, எங்க தலைவரே அமைச்சரா இருந்திருக்காரு நேரு கவர்மெண்ட்ல.
ஒரு விவாதத்துல அப்படி பேசக்கூடாது.
குணசேகரன்,
ஒரு விவாத மரபு
ஆர் எஸ் எஸ்
குணசேகரன், நான் உங்ககிட்ட
அல்ல,
உருவாக்குனவங்க, ஜன்சங்க
பேசுறதா, நீங்க கேட்ட கேள்விக்கு
ஒரு விவாத பண்பு
உருவாக்குனவங்க
பேசுறதா,
அல்ல.
எல்லாரும் இருந்திருக்காங்க.
அவருக்காக பேசிக்கிட்டு இருக்கிறதா?
திரு ஆதவன், திரு ஆதவன் உங்க கருத்தை சுருக்கமா முடிங்க. நான் இன்னும் இன்னொரு விருந்தினர் பேசவே இல்லை.
ஆ சொல்லுங்க.
அதிமுக சார்ந்த பாயிண்ட கேட்டேன்.
நான் பேசவே இல்லைங்க. நான் பேசுறத பூரா என் நேரத்தை பூரா அவர் எடுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்காரு. நான் திரும்ப சொல்றேன், அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இடைப்பட்ட சில ஆண்டுகள் தவிர மீதி காலம் முழுவதும் இயல்பான கூட்டணி என்கிற பெயரில் அதிமுக பாஜகவோடு இருந்திருக்கிறது. ஜெயலலிதா லேடியா மோடியா என்று சொல்லி அடுத்த ஒரே ஆண்டில் மீண்டும் அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். எடப்பாடி அதிமுக பாஜகவோடு எக்காரணத்தை கொண்டு கூட்டணி இனிமேல் கிடையாது என்று சொன்ன பிறகும் மீண்டும் சொல்லி ஒரு கொஞ்ச நாள் கூட அவளை அந்த என்ன சொன்ன ஈரங்காயலன்னு வாங்கல, அப்படி ஈரம் காயறதுக்கு முன்பாகவே அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது. அப்போதும் கூட பலர் சொன்னார்கள், எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலை தற்குறி என்று திட்டினார். அப்படி தற்குறி என்று திட்டிய ஒரு அரசியல் காலான் அண்ணாமலை அவர் பேசிய அந்த பேச்சை கொஞ்சம் கூட வந்து சூடு சொரணை இல்லாமல் அடுத்த சில நாட்களிலேயே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கூட்டணி வைக்கிறார்.
முதல்ல டாபிக்கு வாங்க சார். எதுக்கு என்ன பேசுறீங்க நீங்க? எதுக்கு என்ன பேசுறீங்க? எது சூடு சொரண உங்களுக்கு இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க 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 சொம்பு தூக்குற திமுகவுக்கு சூடு சொரணை இல்லைன்னு சொல்லுங்க.
அப்படி கூட்டணி வைக்கக்கூடிய அளவிற்கு என்ன அவருக்கு நெருக்கடி வந்தது என்று பலர் கேட்டபோது, என் கட்சி யார் வேண்டுமா யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி அமைக்கும், உங்களுக்கு என்ன, எங்களை பார்த்து பயப்படுகிறீர்களா, ஏன் திருப்பி திருப்பி அதை கேட்கிறீர்கள் என்று எடப்பாடி கேள்வி கேட்டவர்களை ஏளனமாக பேசியதை நாம் பார்த்தோம். இப்போது மட்டுமல்ல, அவர்கள் மதுரையிலே நடத்திய முருகன் மாநாட்டில், அந்த மாநாட்டில் திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களை பற்றி இழிவாக பேசிய போது திடீரென்று ஒருவர் சீறினார். மீண்டும் அடுத்த நாளே அந்த சீற்றம் அடங்கி போய்விட்டது. அதற்கு பிறகு நாங்கள் தான் கூட்டணி என்றார்கள். கூட்டணியில் யார் முதல்வர் என்ற கேள்வியை நாங்கள் கூட்டணியில் தான் முடிவு பண்ணுவோம், அம்மா அமித்ஷா தான் முடிவு பண்ணுவோம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போதும் கூட அமித்ஷா சொல்லி சொல்லிவிட்டார், நான் அதை பற்றி பேச விரும்பவில்லை என்று. பாஜக போட்ட உத்தரவுக்கு கீழ்ப்படிந்த ஒரு விசுவாசமானவராகத்தான் எடப்பாடி தன்னை காட்டிக் கொண்டிருந்தாரே ஒழிய, ஒருபோதும் அவர் ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு கட்சியின் தலைவராக, அவர் அடிக்கடி சொல்வார், இரண்டு கோடி தொண்டர்களின் த கட்சின்னு சொல்வார்.
ஏங்க, எங்க கட்சி முடிவை நாங்க தான் எடுப்போம், கூட்டணிக்கு நான் தான் தலைவர், எங்க கட்சி முடிவை நான் தான் எடுப்பேன், கூட்டணி ஆட்சின்னு அவங்க சொல்றதை ஏற்கல, எங்க ஆட்சி அப்படின்னு அவர் தெளிவா தான் சொல்லிட்டு இருக்கிறாரு.
இரண்டு கோடி தொண்டர்களின் கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளராக அவர் ஒருபோதும் நடந்து கொள்ளவில்லை. அவர் ஆர் எஸ் எஸ் பிடியில் கடந்த நான்கு ஆண்டு காலம் அவர் கடந்த ஆட்சியில அதிமுக ஆட்சியில் இருந்த காலத்தில் பாஜக மட்டுமல்ல ஆர் எஸ் எஸ் பல வேலைகளுக்கு அவர் இங்கு இடம் அமைத்து கொடுத்தார். அந்த விசுவாசம் இப்போதும் தொடர்கிறது. அது கட்சியே இன்றைக்கு அவரிடம் போய் அந்த ஆர் எஸ் எஸ் கையிலே ஒப்படைத்ததை போல பாஜகவினுடைய இன்னொரு துணை வடிவத்தை போல அதிமுகவை அவர் மாற்றிக்கொண்டிருக்கிறார் என்பது கரைந்து விட்டாரா என்று நமக்கு தெரியாது.
ஓகே
அது அவர் தான் சொல்லணும். இன்றைக்கு எடப்பாடி இன்றைக்கும் பயணத்தில் தான் இருப்பார், பதில் சொல்லியிருக்க வேண்டும். இதுவரை பதில் சொல்லவில்லை என்பதே அவர் கரைந்து விட்டார் அல்லது அதனுடைய வழிநடத்தலில் தான் இருக்கிறார். ஆர் எஸ் எஸ் சொன்னால்தான் அவர் வாயை திறப்பார் என்பதற்கு சான்று என்று நான் நினைக்கின்றேன்.
ஓகே திரு மணிகண்டன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.